Om Sri Sairam. அன்பான பகவான் ஷிரடி சாய்பாபா ஆசீர்வாதமும் அன்பான பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா ஆசீர்வாதமும் இந்த பதிவை பார்க்கும் அனைத்து சாய் சகோதர சகோதரிகளுக்கும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். அனைவருக்கும் இனிய ரம்ஜான் தின நல்வாழ்த்துக்கள். பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபாவின் செய்தி. புனித பண்டிகையான ஈத் ரமலான், அதாவது ரம்ஜான் மாதத்தின் முடிவை குறிக்கிறது. இது நோன்பு காலம் மற்றும் முஸ்லிம் நம்பிக்கையில் இருப்பவர்களுக்கு ஆண்டின் மிகவும் புனிதமான நேரம். மத பண்டிகைகளில் கொண்டாட்டங்களை பற்றி பேசும்போது பகவான் ஸ்ரீ சத்ய சாய்பாபா பண்டிகையின் ஆன்மீக முக்கியத்துவத்தில் கவனம் செலுத்துவதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறார். அனைத்து மதங்களுக்கும் பொதுவான மதிப்புகள் மற்றும் போதனைகளையும் அவர் வலியுறுத்துகிறார். பகவான் இஸ்லாம் மற்றும் அனைத்து மதங்களிலும் உள்ளார்ந்த ஒற்றுமை மற்றும் தூய்மையின் செய்தியை எடுத்துக்காட்டுகின்றன. ஆத்மா என்பது உள்ளர்த்தமாகும். உடல் அழியக்கூடியது, ஜீவ கொள்கை மாற்றத்திற்கு உட்படுகிறது. ஆனால் ஆத்மா அழியாதது. விழிப்பு, கனவு, தூக்கம் மற்றும் அதற்கு அப்பால் நான்காவது நிலை ஆகியவற்றில் ஆத்மா பாதிக்கப்படாத மகிமையில் நிலைத்திருக்கிறது. மொத்த உடல் விழிப்பு நிலையில் செயலில் உள்ளது. நுட்பமான நான் உணர்வு கனவுகளில் விழிப்புடன் உள்ளது. காரண ஆத்மா தூக்கத்தில் நான் என செயலற்ற நிலையில் உள்ளது. உண்மையான நான் அல்லது ஆத்மா ஒரு உடல், ஒரு நாடு, ஒரு தேசம் அல்லது ஒரு பாலினத்துடன் இல்லை. அது ஒவ்வொரு உயிரினத்திலும், எல்லா இடங்களிலும், பறவைகள் மற்றும் விலங்குகள், தாவரங்கள் மற்றும் மரங்களில் உள்ளது. இவை ஒவ்வொன்றும் அதன் இருப்பை வெளிப்படுத்துகின்றன. ஆத்மா இந்தியா, ரஷ்யா, அமெரிக்கா, இங்கிலாந்து, உலகம் முழுவதும் வியாபித்து உள்ளார்ந்ததாக உள்ளது. அனைத்து மத நிறுவனங்களும் முழு படைப்பையும் செயல்படுத்தும் ஆத்மாவை வெளிப்படுத்தும் கடவுளின் இந்த அருவமான குரலை கேட்கின்றார்கள். வேதங்கள் கேட்கப்பட்டு கேட்கப்பட்டது என்று பிரச்சாரம் செய்யப்பட்டது போல குரானும் நபிகள் நாயகத்தால் கேட்கப்பட்டது. குரானில் சாலாத்தும் ஜாகாத்தும் இரண்டு கண்களாக உள்ளன. அதாவது சாலாத்து என்றால் பிரார்த்தனை, ஜாகாத் என்றால் தர்மம். தர்மத்தை ஒரு உயர்ந்த கடமையாக கருதி பிரார்த்தனைகள் மற்றும் கடவுள் மீது தொடர்ச்சியான தியானம் மூலம் தங்கள் நனவை உயர்த்துபவர்கள் முஸ்லிம்கள். இஸ்லாம் என்பது ஒரு குறிப்பிட்ட மதத்தை குறிக்கவில்லை, ஆனால் ஒரு மனித நிலையை குறிக்கிறது. கடவுளின் விருப்பத்திற்கு முழுமையாக சரணடையும் நிலை. இஸ்லாம் என்றால் அர்ப்பணிப்பு, சரணடைதல், அமைதி மற்றும் அமைதி. இஸ்லாம் என்பது கருணையுள்ள சர்வ வல்லமையுள்ள கடவுளிடம் சரணடைவதன் மூலம் உச்சகட்ட அமைதியை அடைந்த சமூகத்தை குறிக்கிறது. மேலும் தங்கள் சக மனிதர்களுடன் நிம்மதியாக வாழ சபதம் எடுத்தவர்கள். ரமலான் மாதம் என்பது நபிகள் நாயகம் அவர்கள் போதித்த போதனைகளை நினைவு கூர்ந்து நடைமுறைப்படுத்தி உண்மையிலே தெய்வீகமான ஒற்றுமை மற்றும் தூய்மை நிலையை அடைவதற்கான புனித பணிக்காக ஒதுக்கப்பட்டுள்ளது. பகவானின் அற்புத செய்தியை கேட்ட அனைவருக்கும் நன்றி. ஜெய் சாய்ராம். அல்லாஹ் மாலிக்.